ஹலோ மக்களே, நீங்க சென்னையில் இருக்கீங்கன்னா ஃபேமிலியோட வீக்கெண்ட் செலிப்ரேட் பண்ண ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் தரமான ஸ்பாட் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. Right in centre of Chennai city, சேத்பட்ல இருக்க சேத்பட் எக்கோ பார்க். இது சென்னை சிட்டிக்கு ஒரு மினி நேச்சர் எஸ்கேப் மாதிரி. நியர்லி 15 ஏக்கர்ஸ்ல ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. Lake view, greenery, fresh air எல்லாம் சூப்பரா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. என்ட்ரி டிக்கெட் அடல்ட்ஸ்க்கு 25 ரூபாவும் கிட்ஸுக்கு வெறும் 10 ரூபா மட்டும் தான். பார்க்கிங் ஃபெசிலிட்டி கூட இருக்கு. இதுல ஹைலைட்டே போட்டிங் தான். Single seater, double seater and family boats ₹50 to ₹100 per person. Time limit roughly 20 minutes. Evening டைம்ல சன்செட் வியூல போட்டிங் பண்ணா ரொம்ப அழகா இருக்கும். கிட்ஸ்க்கு சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா இருக்கு, பலூன் ஷூட்டிங் இருக்கு, ஃபிஷ் அக்வாரியம் இருக்கு, swings, slides, trampoline, mini rides, sand area எல்லாம் செட்டா இருக்கு. அடல்ட்ஸ்க்கு walking track, relaxation benches, small snack stall, tea, popcorn, ice cream இது எல்லாமே கூட இங்க இருக்கு. மார்னிங் அண்ட் ஈவினிங் ஹவர்ஸ்ல ரொம்ப பிளசண்டா இருக்கும். க்ரௌட்ஸ் மாடரேட்டா தான் இருக்கும் வீக்கெண்ட்ல. ஸோ மக்களே, நெக்ஸ்ட் வீக்கெண்ட் ஃபேமிலியா கூட்டிட்டு சேத்பட் எக்கோ பார்க்கு போய் நேச்சர் என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி family friendly, budget friendly Chennai spots explore பண்ண ஜித்து ஜோர்னிஸை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.